Gayathri Raghuram Tamil சினிமாவின் சிறந்த டான்ஸ் மாஸ்டராக இருந்து வந்துட்டு இருக்காங்க. சார்லி சாப்ளின் ஸ்டைல், பரசுராம் உட்பட பல படங்களில் நடித்த நடிகையும் ஆவார். படங்களில் கெஸ்ட் ரோலிலும் தற்போது நடிச்சு வந்துட்டு இருக்காரு. பாலாவின் தாரை தப்பட்டை படையில கூட வந்துட்டு பாலாவின் தாரை தப்பட்டை என்ற படத்திலும் நடித்தவர். அதையடுத்து தற்போது நடன பெண்களின் வாழ்க்கையை மையப்படுத்தி யாதுமாகி நின்றாய் என்ற ஒரு படத்தை தற்போது அவர் இயக்கி கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தின் மூலமா அவர் இயக்குனர் என்ற அந்தஸ்தையும் பெற இருக்கிறாரு. இந்த நிலையில் மற்ற நடிகர் நடிகைகளைப் போலவே தற்போது காயத்ரி ரகுராமும் twitter இல் ரசிகர்களுடன் கலந்துரையாடல தொடங்கிட்டு இருக்காரு. அந்த வகையில சமீபத்தில் தனது நடனம், இயக்கம், படம் குறித்து விமர்சகர்களிடம் கருத்துக்களை கேட்டு அறிந்திருந்தாரு. அப்போது சில அஜித் ரசிகர்கள் அஜித் குறித்து அவரிடம் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அப்போது ஒரு ரசிகரின் கேள்விக்கு அஜித் ரொம்ப நல்ல மனுஷர், பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பதை அஜித் கிட்ட தான் வந்துட்டு எல்லாருமே கத்துக்கணும் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. அஜித் ரசிகர்களிடம் சபாஷ் பெற்றார் நாயகி ரகுராமோ. இந்த மாதிரி வந்துட்டு twitter ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணி நடிகைகள் ரசிகர்களிடம் எவ்வளவோ பேர் வாங்கிக்கலாம். ஆனா தற்போது வந்துட்டு நடிகைகள் twitter ல வந்துட்டு தன்னுடைய ரசிகர்களிடம் ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்டை வாங்கி வந்துட்டு இருக்காங்க. இதனால சமூக வலைதளத்துல நடிகர்களுக்கு இடையேயும் ரசிகர்களுக்கிடையேயும் மிகப்பெரிய சண்டை சச்சரைகள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. காயத்ரி ரகுராமை போலவே நடிகைகள் குறித்த நல்ல விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சமூக வலைதளவாசிகள் தன்னுடைய கருத்துக்களை தற்போது twitter பக்கத்துல ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.